வாழைப்பூ வச்சு இப்படியெல்லாம் கூட செய்ய முடியுமாங்க? செம்ம சூப்பர் ஐடியாங்க. இது வரைக்கும் நீங்கள் வாழைப்பூ இதை கிள்ளி சமையல் பண்ணுறதுக்கு இவ்வளோ டைம் எடுத்துக்கும் அப்படின்னு நினச்சிட்டு கடையில் பார்த்தா கூட வாங்காமல் விட்டுருவீங்க. ஒருவேளை வீட்டில் வாழைப்பூ இருந்தால் கூட அதை சமைக்காமல் அப்படியே தூர போட்டுருவீங்க. ஆனால் இந்த ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கே வாழைப்பூவை பார்த்தாலும் விட மாட்டீங்க. வாழைப்பூவில் இருக்கக்கூடிய அந்த பூக்கள் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா உதிர விட்டுறாதீங்க. இந்த மாதிரி மொத்தமாக பிடுங்கி எடுத்துருங்க. முடிஞ்ச அளவு ஒரு பூ கூட உதிர விட்டுறாதீங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. ஒன்று ரெண்டு இந்த மாதிரி உதிர்ந்திருக்கும், அதையும் மறக்காமல் எடுத்து வச்சுடுங்க. இப்போ இந்த வாழைப்பூ இருக்கு இல்லைங்களா, அதில் இருக்கக்கூடிய அந்த கள்ளன் கள்ளியை கிள்ளி எடுக்கிறதுல தான் சிரமமே இருக்குது. ரொம்ப சிம்பிள்ங்க. பூவை இந்த மாதிரி மொத்தமாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் லைட்டாக அதை அறுத்து விடுற மாதிரி ஆக்ஷன் மட்டும் விட்டுருங்க, ஆனால் அறுக்காதீங்க. அதுலேயே அந்த பூக்கள் இந்த மாதிரி வந்துடும். நுனியை மட்டும் இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய கள்ளன் கள்ளியெல்லாம் தனித்தனியாகவே தெரிஞ்சிருவாங்க. அதை ஈஸியாக பிடுங்கி எடுத்துடலாம் பாருங்கள். ஒவ்வொன்றா கையில் பிடுங்கி எடுக்கும்போது அவ்வளோ சூப்பராக வரும். ஒவ்வொரு பூவையும் தனித்தனியாக பிரித்து போட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு இருக்கிறது ரொம்ப சிரமம், மணிக்கணக்காக டைம் ஆகும். ஆனால் இந்த மாதிரி முழு கொத்தாக ஒரு பூவை எடுத்து வச்சுட்டு லைட்டாக அறுத்து விடுங்க. இந்த மாதிரி லைட்டாக தான் அறுக்கணும், அதுக்குள்ளே அது செதஞ்சு வந்துடும் பாருங்கள். ஏன்னா பூ ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஆனால் அதில் இருக்கக்கூடிய அந்த கள்ளன் கள்ளி தான் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதுதான் நமக்கு பெரிய அட்வான்டேஜ். அது அவ்வளோ சீக்கிரம் அறுபற்றாது. அது எல்லாத்தையும் மொத்தமாக இந்த மாதிரி கிள்ளி எடுத்துடலாம் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக அது தனியாக தெரியுது பாருங்கள். இனிமேல் நீங்கள் வாழைப்பூவை எங்கே பார்த்தாலும் விட மாட்டீங்க தானே, கண்டிப்பாக வாங்கி சமைச்சிருவீங்க. ஏன்னா இது அவ்வளோ நல்லதுங்க. இப்போ மேலே இருக்கக்கூடிய அந்த தண்டை நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்படி எல்லா பூவையும் நம்ம வந்து கிள்ளி போட்டுடலாம். வாழைப்பூவில் நிறைய காரல் தன்மை இருக்கும், அதுதான் உடம்புக்கு நல்லதும் கூட. இருந்தாலும் அதில் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. அதில் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. வெறும் அஞ்சு நிமிஷம் தாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் அந்த மாதிரி நம்ம பூக்களை இதே போல் ஊற விட்டால் போதும். இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி நம்ம கையில் எடுத்து விட்டுறலாம். எல்லா பூக்களையும் இதே போல் நம்ம எடுத்துடலாம். அந்த தண்ணியிலேருந்து அந்த தண்ணி நமக்கு தேவையே கிடையாது. இப்போது ஒரு அரை கப்பளவு கடலைப்பருப்பை நம்ம ஊற வச்சு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய இந்த கடலைப்பருப்பு எல்லாத்தையும் மொத்தமாக நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. ஏற்கனவே நம்ம பூக்களை எல்லாத்தையும் கிள்ளி தண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கிறோம். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அந்த பூக்கள் எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் போட்டுக்கலாம். இப்போது இதில் ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து பத்து கூட சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறாங்க. கூடவே அரை ஸ்பூனுக்கு ஜீரகம், கொஞ்சமாக மிளகு, அரை ஸ்பூனுக்கு மிளகு, தேவைக்கு ஏற்ற மாதிரி காரம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலைகள், நல்ல வாசனையும் சூப்பரான டேஸ்ட்டும் கொடுக்கும்.
ஒரு முறை தண்ணி எதுவுமே சேர்க்காம அப்படியே சுற்றி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் தண்ணி சேர்த்து இதே போல் கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க. ஆனால் இந்த மாதிரி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சது எல்லாத்தையும் ஒரு பவுலை நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். டைம் ஆக ஆக இதோட நிறம் நல்லா சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதனால் இதை அரைச்ச உடனேயே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடணும். இதுக்கு தேவையான அளவு உப்பு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழைகள், அதையும் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு கை வச்சு பிசைஞ்சு இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் கடலைப்பருப்பு ஊற வைக்கலை, ஊற வைக்கிறதுக்கெல்லாம் டைம் கிடைக்கல அப்படின்னு ஒரு வேளை நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு அரை கப் அளவு கடலை மாவு தனியாக எடுத்து வச்சு இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மற்ற பூக்கள் மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் நம்ம மிக்சியில் போட்டு இதே போல் அரைச்சி எடுத்துட்டு தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப டைட்டாக இதை வந்து நம்ம உருட்டி எடுக்கக்கூடாது. கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் நம்ம இதை வந்து உருட்டி எடுத்துக்கணும். ஏன்னா இது நல்லா வெந்து வரும்போது கொஞ்சம் டைட் ஆகிடும். அதனாலேயே நம்ம வந்து இதை பிசைஞ்சு எடுக்கும்போதே கொஞ்சம் குழைவாகவே பிசைஞ்சு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பிளேட்டில் லைட்டாக எண்ணெய் ஊற்றி அதை தேய்ச்சி விட்டுருக்கிறேன். அதுக்கு மேலே இதே போல் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து வச்சுக்கலாங்க. அப்போ தான் இது நல்லா வெந்து வரும்போது இது வந்து அந்த பிளேட்டில் ஒட்டாமல் இருக்கும். இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறேன். தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த பிளேட்டை நம்ம அப்படியே தூக்கி மேலே வச்சிடலாம். இப்போ நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். இது நல்லா வெந்து வரதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகுங்க. இந்த கேப்பில் நம்ம வந்து ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா பொட்டி வரட்டும். ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்து விட்டுறலாங்க. இப்போ இதை ஒரு முறை இதே போல் வதக்கி விட்டுக்கலாம். வாழைப்பூவில் எப்போவும் நம்ம ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா நிறைய பேருக்கு வெறுத்து போயிடும், அல்லது சாப்பிடாம அப்படியே விட்டுருவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். கண்டிப்பாக நம்ம அடுத்த முறையும் வாழைப்பூ கிடைச்சா இந்த மாதிரி தான்ப்பா செய்யணும் அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. இப்போது இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்ததுக்கு அப்புறமா அரை ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாம் போனதுக்கு அப்புறமா இதில் நம்ம ஒரு ரெண்டு தக்காளி பழங்கள் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய ரெண்டு தக்காளி பழங்கள் எடுத்துக்கிறேன். அதை இதே போல் சின்னதாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு முறை இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதே போல் வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பழங்கள் சீக்கிரமாக வெந்து வதங்கி வந்துடும். நான் இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுட்டேன். நல்லா அழகாக மசிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, வேலையே முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்க்க வேண்டியதுதான். ரெண்டு ஸ்பூனுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் தனித்தனியாக தனியாத்தூளும் மிளகாய்த்தூளும் ஒவ்வொரு ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நான் குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துருந்தேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அவ்வளோதான், மசாலா இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போயிடும். இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சோம் இல்லைங்களா அந்த வாழைப்பூ, அது வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மசாலா நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே வேக வச்ச வாழைப்பூ அழகாக வெந்திருக்கு. நான் இதை ஒரு ஏழு நிமிஷத்துக்கு வேக வச்சுருந்தேன். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்ம வைக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும், நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம கை வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கே தெரியும் நல்லா வெந்திருக்கிறது, கையில் கொஞ்சம் கூட ஒட்டவும் செய்யாது. இப்போ நம்ம அந்த பிளேட்டை வெளியே எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது அழகாக வரும் பாருங்கள். ஒரு சைடில் நம்ம வாழைப்பூ வேக வச்சுட்டு இன்னொரு சைடில் கடாயில் இதே மாதிரி செஞ்சோன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம இப்போ செய்ய போகிறது எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. காலையில் நீங்கள் இது ஒன்று மட்டும் வச்சிங்கன்னா டிஃபன் சாப்பிட்லாம், மதியானம் லஞ்சு சாப்பிட்லாம், சாயங்காலம் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டோ டின்னரோ ஏதாவது டிஃபன் ஐட்டம் செஞ்சோன்னா அதுக்கும் செட் ஆகும். இட்லி, தோசை, சப்பாத்தி இப்படின்னு எல்லாத்துக்கும் செட் ஆகும். சூடான சாதம் கூட பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படியே மட்டன் குழம்பு சாப்பிட்ட ஃபீல் தாங்க. இப்போ நம்ம மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தேங்காயும் கொஞ்சோண்டு புளியும், புளி லைட்டாக சேர்க்கணும், கொஞ்சோண்டு புளி கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சி அந்த பேஸ்ட்டை அப்படியே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிக்கட்டும். நல்லா கொதித்து நுரையெல்லாம் அடங்குனதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொதிச்சதுக்கப்புறமா ஒவ்வொரு பீஸாக எடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுத்தையும் மட்டன் சாப்பிட்ற ஃபீல் தான் உங்களுக்கு கிடைக்கும். நான் உங்களுக்கு கட் பண்ணி காமிக்கிறேன். பார்க்குறதுக்கு அந்த கலரும் மட்டனோட கலர் மாதிரியே இருக்கும். எல்லாரும் வாழைப்பூ கிடச்சிச்சின்னா உடனே வாழைப்பூ வடை தான் செய்ய ஆரம்பிப்பாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்காமல் இதை ஆவிலே வேக வச்சு இந்த மாதிரி குழம்புல போட்டு சாப்பிடும்போது உடம்புக்கும் நல்லது, அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இதில் இருக்குது. இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம், உள்ளே எப்படி இருக்கும் பாருங்கள். செம்ம சாஃப்டாக இருக்கும். இதுக்காகவே நம்ம வந்து பிசையும் போது கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சு வைக்கணும். நீங்கள் டைட்டாக பிசைஞ்சு வச்சிங்கன்னா அது வேகும்போது இன்னும் டைட் ஆகிடும். அதனால் பிசைஞ்சு அதை வைக்கும்போது மட்டும் நம்ம பார்த்து வச்சோன்னா மட்டனே இல்லாத மட்டன் கிரேவி ரெடி பண்ணியிருக்கிறோம். இது நம்ம எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்லாம். பொதுவாக நம்ம கிழங்கு சாப்பிட்ணும் அப்படின்னா நான்வெஜ் கூட வச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி செஞ்ச குழம்பு பார்த்திங்கன்னா அப்படியே நான்வெஜ் மாதிரியே இருந்தது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.